புதுச்சேரியில் மாணவி டி. காமினி கலை கண்காட்சி தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஒரு சிறப்பு பார்வை. இன்று அக்டோபர் 4, 2025 வருடம் மாலை 4 மணி அளவில் Puducherry செட்டி வீதியில் அமைந்துள்ள அடிசில் பே மல்டிகுஷன் உணவகத்தில் இந்த கண்காட்சி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த கண்காட்சியானது இன்று அக்டோபர் 4, 2025 முதல் தொடங்கி இந்த மாதம் முடிவில், அதாவது அக்டோபர் 31, 2025 வரை பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் Artist M.G. Raffic Ahmed, Madurai eminent painter அவர்கள் தொடங்கி வைத்தார். Kalaimamani Dr. Gopal Jayaraman, Former Regional Director, IGNCA Puducherry அவர்களும், Kalaimamani A. Saravanacoumar, Founder, Artland Art Centre, Puducherry அவர்களும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவியின் படைப்பு திறனை பாராட்டி சான்றளித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கான வாழ்த்துரையை Kalaimamani A. Soucoumarane, Artist Dr. R. Rajendran, Director, Assist World Records, Artist Bipin Acharya ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். முன்னதாக இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவரையும் கலைமாமணி கந்தப்பன் அவர்கள் தலைமையில் சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டு நன்றி தெரிவிக்கப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், Puducherry. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி குறித்து ஒரு சிறப்பு தொகுப்பை இனி காண்போம்.
மேலும் இப்படிப்பட்ட ஒரு கலையரங்கை ஓவியர்களுக்கு அர்ப்பணித்து அடுத்த தலைமுறை கலைஞர்களையும் ஊக்கப்படுத்த வேண்டும் என்று இந்த ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கின்ற மரியாதைக்குரிய சுகந்தி மேடம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். முதலாவதாக குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கிறார்.
Of आर्टिस्ट के बारे आप
Under his guidance.
ஏம்மா Kamini, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரி, திரும்ப அங்கே போய் சார், இப்படி கொஞ்சம் Rafiq sir கொஞ்சம் திரும்ப மேடம்.
Sir, கொஞ்சம் பின்னாடி அப்படியே.
சார், இங்கே பாருங்க சார்.
கூட ஒரு ஆள்.
ஆ சார், வாங்க.
சார், நீங்கள் கவனி. சார் கூட கவனி.
அப்புறம் சார் வா. சார் வாங்க வாங்க.
சார்.
பாப்பா காமினி அவர்கள் நம்ம மண்ணருவியில் தனி மனித ஓவிய கண்காட்சி வச்சுருந்தாங்க. அங்கேயும் சிறப்பாக இருந்தது அந்த ஓவிய கண்காட்சி. நான் வந்து பார்த்தேன், ரொம்ப ஒரு ஈர்ப்பு உள்ள ஓவியமாக இருந்தது. அது வந்து எனக்கு என் வயசுல இருக்க பார்த்து இவங்க வந்து வந்திருக்கிறாங்கன்னா எனக்கு பெருமையாக இருக்குது. ஏன்னா நான் வந்து ஒவ்வொரு எக்ஸிபிஷனுக்கும் அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கிறேன். ஓவியம் இப்போ எப்பேர் சார்கிட்ட படிக்க பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த ஓவியங்கள்லாம் பார்த்தா இன்னைக்கு வச்சிருக்கிறது பார்த்து, அதுவும் பெரிய ஓவியர் வந்து ரஃபிக் சார் வந்து இங்கே வந்து சென்னையிலேருந்து வந்து அவர் ஓவிய கண்காட்சி வச்சுட்டு இங்கே வந்து வந்திருக்கிறது பெரிய பெரிய வரப்பிரசாதம். அந்த வரப்பிரசாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையணும்னு.
அவரை ஏதாவது ஒன்றா சொல்லப்போனால் நம்பிக்கைக்குரிய ஒரு பொருளை மட்டும் சேர்த்து சேர்த்து சொல்லுவார் அவருடைய வாழ்க்கையில். அது ஹிட்லரை கூட கம்பேர் பண்ணி காட்டுவார். ஏன்னா ஹிட்லர் the great musician. ஒரு குடும்பம் அமைதியாக அழகாக இருக்க வேண்டுமென்றால் நான் சொன்ன பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு தகவ அமைப்போட எத்தனை அசுர பலத்தில் இருந்தாலும் சரி, அதை மீறி கலை என்ற ஒரு கலை வெளிப்பாடு மிக்க செய்கின்ற ஒரே ஒரு நபர் இருந்தால் போதும், மற்ற எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இது சரி பண்ணும். காமினியோட குடும்பம் அப்படி தான் இருக்கு நான் எதிர்பார்க்குறேன்.
ஒரு கலைஞனை உருவாக்கி வச்சிருப்பதில்லை, தானாக இயல்பாக அமைஞ்சு அதை அழகாக பிளாசம் பண்ணுறது, ஒரு சின்ன தண்ணி ஊற்றி எல்லாம் பண்ணுவது என்பது மிகப்பெரிய ஒரு பேர் உண்மை. அது வேர்களை கொண்டு போகும். அந்த வகையில் அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு சிக்கல் இருந்தாலும் அதை தாண்டி ஒரு அழகு குறையாத கலைநயமிக்க ஒரு குழந்தை காமினியை வளர்த்தெடுத்த பெற்றோர், இந்த இருவருமே மிகப்பெரிய ஒரு அற்புதமான குடும்பம் என்பது புரிந்து கொள்ள முடியும். பெரும்பாலும் மற்றவங்க குடும்பத்தை பற்றி தெரிந்து கொள்ள ஆசைப்பட மாட்டேன், ஆனால் உணர்ந்து கொள்வேன் இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. The best example Kamini.
Manikka sir வீட்டுக்கோ இல்லை சிற்பி சார் வீட்டுக்கோ போனோம்னா அந்த படம் வரைகிற அட்மாஸ்பியர் அங்கே பார்க்கலாம். இப்போ மாணிக்க சார் வீட்டில் பார்த்தோம்னாக்கா கலரு இருக்கும், எல்லாமே இருக்கும். இப்போ அவர் படம் வரைகிற அந்த மூமெண்ட்லேயே இருக்கும் வீடு. சிற்பி சார் வீட்டுக்கு போனாலும் அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து பிபின் சார் வந்து இப்போ ஏற்படுத்தி பண்ணியிருக்காரு அடுத்த தலைமுறைக்கு. உண்மையிலே.
வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் முதலில் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தமிழகம் முழுவதும் ஒரு கலைப்பயணத்தை நடத்தி கொண்டிருக்கும் ரஃபீக் சார் அவர்கள், அவருடைய அந்த கலைப்படைப்புகளை முதல் முறை நான் லலித்கலா அகாடமியில் பார்த்துருக்கேன். அப்போ வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி நான் அவர்கிட்ட பேசியும் இருக்கேன். அப்புறம் அதுக்கு அடுத்தது இந்த நிகழ்ச்சியில் நான் அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அது அவரை வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்து இங்கு இந்த விழாவை ஏற்பாடு பண்ணியிருக்கும் கந்தப்பன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஏதோ சொல்லாங்க, ஊக்குவிப்பவனை ஊக்குவித்தால் அவன் தேக்கு கூட விற்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஊக்கப்படுத்திக்கிட்டே இருந்த மாதிரி தான் ஒரு நல்ல படைப்புகள் வரும். நீங்கள் இது வந்து காமினிக்கு வந்து அந்த உள்ளுணர்வு இருந்து ஒரு கொஞ்சம் சிரமமே படுவோம். இல்லை எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி, அதை பேலன்ஸ் பண்ணி அந்த பிக்சரை வரைகிற அளவுக்கு நல்ல ஒரு திறமை வந்து வளர்ந்துருச்சு. அவருடைய முயற்சிக்கு வாழ்த்துக்கள். அவருடைய முயற்சிக்கு வந்து கொஞ்சம் கூட சளைக்காம அவளை கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டு பம்பரமா சுத்திட்டு இருந்த அவங்க அம்மாவுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு எஃபர்ட் எடுக்கலைன்னா அவனால அந்த அளவுக்கு வர முடியாது. ஏன்னா
காமினி காமினி எல்லாம் காமினி சொல்கிற உருதுல சக்ஸஸ் காமினி. சுகந்தி சொன்னால் வாசனை, வாசனை உங்களுக்கு ஒரு ரெக்கார்ட் இதை என்ன அந்த மாதிரி ஒரு என்னுடைய நெருங்கிய நண்பர் சுகுமார் அவர்களுக்கும் நம்ம முனுசாமி அவங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இது கண்காட்சி பார்க்கும்போது மறைஞ்சிருக்கு இவங்களுடைய ஃப்யூச்சரில் எப்படி வருவாங்கன்னு சொல்கிறது என்னால் கணிக்க முடியுது. நான் பேசும்போது சொன்னேன், இந்த காலம் வந்து சந்தர்ப்பம் காலம் நிறையா கிடைச்சிருக்கு. ஆனால் என்ன செய்யணும், சிற்பி வந்து என்ன செய்ய வேண்டியது என்ன, தேவையில்லாததை அவாய்ட் பண்ண செலவு. நீங்கள் என்ன செய்ய காமினி, தேவையில்லாத விஷயங்களை நிறைய வந்து குமியும்.
டூப்ளிகேட் ஆர்ட்ஸ் நிறைய வந்து கமர்ஷியலாக இருக்கக்கூடிய ஓவியங்கள், நம்முடைய வாங்காவுடைய ஓவியங்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய மாஸ்டர் ஒர்க்கு தான் காப்பி பண்ணுவேன். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. எங்கள் ஓவியர் வந்து
சரி,
தனபால் சார் சொன்னாங்க, சாதா இந்த பத்திரிக்கையில் வரைகிறதெல்லாம் வரையாது, நீ வரைஞ்ச நசி காப்பி ஒர்க்கு பண்ணு பழகு, ஆனால் அது மாஸ்டர்ஸுடைய ஒர்க்கை பண்ணணும். அதான் அவங்க அட்வைஸ் கொடுத்தேன். நல்ல மாஸ்டர்ஸ் ஒர்க்கை நான் பண்ணிட்டு வாங்க. ஃப்யூச்சரில் இன்னும் ஒரு 10 வருஷத்தில் பாண்டிச்சேரி ரொம்ப சந்தோஷப்படும். ஒரு பெரிய ஒரு உமன்ஸ் ஆர்டிஸ்ட் அவங்க வருவாங்க. அதே மாதிரி அந்த எல்லாருமே அவங்க வருவாங்க. பாண்டிச்சேரி எல்லா விதத்திலும் அழகாக இருக்கும். இந்த குடும்பமே அழகாக குடும்பமாக இருக்கும். பெண்கள் எல்லாம் அழகாக. ஸோ இது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். என்னை பொறுத்தளவுக்கு பேஷன் தான் முக்கியம். ஒரு ஓவியத்தை விட ஒரு ஓவியம் முக்கியமாக இருக்கும். கொஞ்ச காலம்தான் ஓவியம் முக்கியமாக இருக்கும். ஓவியத்தோட விஷயங்கள் எல்லாரும் பார்ப்பாங்க, ரசிப்பாங்க. கொஞ்ச காலத்துக்கு பிறகு ஓவியங்களை ரசிப்பாங்க, ஓவியத்தை பார்க்க மாட்டாங்க. பிகாசோடைய ஒரு கோடு பல கோடி.
ஆ, பேசுங்க பேசுங்க
சார் இங்கே பாருங்க.
சார். அந்த
சார் இங்கே பாருங்க சார். சார் சார்
அப்படி ஃப்ரண்ட்டில் போயிட்டு
சார்
இதோ எடுக்கிறேன், இதோ எடுக்கிறேன்.
இங்கே பாருங்க sir. Sukumar sir. Sir Rajesh sir, okay sir. Right. இங்கே பாருமா. சார் இங்கே பாருங்க சார்.
அவர் ரெஸ்ட் ரூம் போயிட்டு இல்லை இல்லை
சார் போடு, கிட்ட போங்க சார். சார் இங்கே பாருங்க.
சரிங்க.
Thank you sir. இங்கே பாருங்க.
முதல்ல அவருடைய குருநாதர் சரவணகுமார் சார், அவருக்கு தான் thanks சொல்லணும். ஒரு பிளாட்ஃபார்ம், ஒரு ரூட்டை கிரியேட் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லிக்கு போகணுமா மறுபடியும் சரவணகுமார்கிட்ட போங்க, டெல்லிக்கு போய் ஆகணுமா சரவணகுமார் தான் போய் ஆகணும். அப்படி தான் நான் ஒரு விளம்பரம் தெரிஞ்சுக்கிறேன் அவரை பொறுத்த வரைக்கும். பேர் தான் எல்லாரும் யார் கேட்டாலும் அவர்கிட்ட தான் இதில் வந்து, ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸாக ஒரு தடயங்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறார் மாணவர்.
டெல்லிக்கு டிக்கெட் அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு.
அந்த ஆமாம், டெல்லி டிக்கெட் அவர்கிட்ட தான் இருக்குது. அந்த அடிப்படையில் தான் காமினியும் அவர்கிட்ட போய் சேர்ந்தாங்க. அதுக்கான வழிப்படி கிடைச்சிது. இன்றைக்கி அவங்க பெரிய ஒரு இருக்காங்க. அந்த நட்சத்திரங்கள்லாம் போட்டி போட்டு யார் முன்னாடி நிலவாக மாறணும்னு இருக்கிறாங்க. அதுமாரி பெரிய ஓவியராக இன்னும் நிறைய பேசுகிறேன் சார் போகணும். அதெல்லாம் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு. தொடர்ந்து வீடு வளர்ந்து வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன்.
ஸோ ஆக்சுவலாக வந்து மதிப்புக்குரிய கலைமாமணி கந்தப்பன் சார் அவருடைய ஒத்துழைப்போடும் பயிற்சியோடும் கலைமாமணி சுகுமாரன் சார் அவர்களுடைய கூடுதல் முயற்சியோடும் சிறப்பாக இந்த அடிசல்வி சுகந்தி மேடம் அவர்களுடைய ஒத்துழைப்போடு இந்த கண்காட்சி சிறப்பாக நடைபெறுகிறது. அதற்கு அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.